அன்பிற்கினியோரே, வணக்கம். கடந்த சில நாட்களாக திருத்தூது பணிக்கான பல்வேறு துறைகள் குறித்து பார்த்தோம். இன்று திருத்தூது பணியின் வழிமுறைகளை பார்க்கலாம். திருத்தூது பணி தனியாள் திருத்தூது பணி மற்றும் கூட்டு திருத்தூது பணி என இரு வகைப்படுகின்றது. பொதுநிலையினர் தனி ஆளாகவோ பல்வேறு சமூகங்கள் அல்லது கழகங்களாகவோ தம் திருத்தூது பணியை ஆற்ற முடியும். தனியாள் திருத்தூது பணி என்பது தனியாள் ஆற்ற வேண்டிய திருத்தூது பணி. உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு எனும் ஊற்றிலிருந்து வளமாய் பொங்கி எழுகிறது. இதுவே கூட்டு திருத்தூது பணியின் மூலமும் நிபந்தனையுமாய் உள்ளது. இது எவ்விடத்திலும் எக்காலத்திலும் பயன் விளைவிக்க கூடியது. இதுவே திரு அவையை வளர்ச்சி பெறச் செய்யவும் உலகை கிறிஸ்துவில் வாழ வைக்கவும் இது உதவுகின்றது. நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு இவற்றின் வழியே தனியாள் திருத்தூது பணி சிறப்பாக செயலாற்றப்படுகிறது. தம்மை நம்புகிறவர்களில் கிறிஸ்து வாழ்கிறார் என்பதை இது காட்டுகிறது. எனினும் சில சூழ்நிலைகளில் போதனை திருத்தூதும் தேவைப்படுகிறது. இதன் வழியாக பொதுநிலையினர் கிறிஸ்துவை பறைசாற்றுகின்றனர். உண்மையோடு தம் அனுபவத்தை அறிக்கையிடுகின்றனர். இவ்வுலக குடிமக்கள் என்ற முறையில் உலகியல் அமைப்பை வளர்ச்சியுறச் செய்ய தேவையானவற்றில் ஒத்துழைக்கும் போது பொதுநிலையினர் குடும்ப, தொழில், பண்பாட்டு, சமூகத் துறைகளில் செயல்படத் தூண்டும் உயர்ந்த நோக்கங்களை நம்பிக்கையின் ஒளியில் செயல்படுத்த வேண்டும். அன்பால் தம் வாழ்க்கைக்கு உயிரூட்டி தம் செயல்களில் அதை வெளிப்படுத்த வேண்டும். திரு அவையில் சுதந்திரம் பெரிதும் தடைப்பட்டிருக்கும் நிலப்பகுதிகளில் இந்த தனியாள் திருத்தூது பணி மிகவும் தேவைப்படுகிறது. தம் சுதந்திரத்திற்கும் சில வேளைகளில் தம் உயிருக்குமே ஆபத்து வரும் என உணர்ந்தாலும் தம்மால் இயன்ற அளவு தம்மை சுற்றி இருப்பவருக்கு கிறிஸ்தவ படிப்பினையை கற்றுக் கொடுக்கின்றனர். அருளடையாளங்களை மக்கள் அடிக்கடி பெறவும் தூய நற்கருணை பக்தியை வளர்க்கவும் பொதுநிலையினர் தூண்டுகின்றனர். கத்தோலிக்கர் குறைவாகவும் சிதறியும் உள்ள இடங்கள் அனைத்தும் தனியாள் திருத்தூது பணிக்கு சிறந்த தளமாக அமைகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தங்களுக்கு இடையே சிறு சிறு குழுக்களாக கூடி உரையாடல் நடத்துவது உகந்ததாகும். இவ்விதம் நட்புறவு கொள்வதால் அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒருவருக்கொருவர் அருள் உதவி அளிக்கவும் இது உதவுகின்றது. அடுத்த பகுதியை நாளை பார்க்கலாம். நன்றி.